ஒரு தன்விளக்கமாக இருக்கிற தீர்மானம் என்ற அடிப்படையில் விரிவான தீர்மானங்கள் தான். சமூக மாற்றத்திற்கு வாழ்நாள் முழுதும் போராடியவர் பெரியார். சமூகத்தை அடிமைப்படுத்திய சக்திகளை சரியாக அடையாளம் கண்டார். ஜாதி வர்ணாசிரம கட்டமைப்பே தமிழர்களின் எதிரி என்ற முடிவுக்கு வந்தார். அதற்கான கருத்தியல்களை வழங்கிய பார்ப்பனியத்தையும் அதன் தலைமை பீடமான சங்கராச்சாரியர்களையும் கடுமையாக எதிர்த்தார். பெரியார் ஜாதியை ஒழிய வேண்டும் என்றார். சங்கராச்சாரிகள் பிறவியின் அடிப்படையில் பிராமண சூத்திர பேதத்தை நியாயப்படுத்தும் வர்ணாசிரமே நமக்கான தர்மம் என்றனர். பெரியார் தீண்டாமைக்கு எதிராக களமாடினார், வைக்கத்தில் போராடினார். சங்கராச்சாரிகள் தீண்டாமை தேவை, அது சேமகரமானது என்றார்கள். பெரியார் பெண்ணடிமை ஒழிய வேண்டும் என்றார். சங்கராச்சாரிகள் பெண்கள் ஆண்களுக்கு அடிமைப்படுவதே நமக்கான தர்மம் என்றார். வேலைக்கு போகும் பெண்கள் ஒழுக்கம் கெட்டவர்கள், கணவனை இழந்த பெண்கள் தரிசு நிலம், அவர்கள் பார்க்க கூடாதவர்கள், தீண்டப்படாதவர்கள், இதுவே நமது தர்மம் என்றார். பெரியார் தமிழை அறிவியல் மொழியாக்க விரும்பினார். இன்னும் காட்டுமிராண்டி மொழியாகவே இருக்கலாமா என்று கவலைப்பட்டார். திருக்குறள் மாநாடு நடத்தினார். குறள் நெறியே நமது மதம் என்றார். திருக்குறளை குறைந்த விலையில் அச்சிட்டு பரப்பினார். தமிழில் எழுத்து எழுத்துச் சீர்திருத்தம் செய்தார். ஆனால் சங்கராச்சாரிகள் சமஸ்கிருதமே நமதான நமக்கான மொழி என்றார்கள். அதுதான் தெய்வ பாஷை என்றார்கள். தமிழ் நீச பாஷை, உச்சி வேளை பூஜையின் போது தமிழில் பேச மாட்டோம் என்றார்கள். அப்படி பேசினால் மீண்டும் ஸ்நானம் செய்ய வேண்டும் என்றார்கள். அப்படி கோயில் வழிபாட்டு மொழியாக சமஸ்கிருதம் மட்டுமே இருக்க வேண்டும் என்றார்கள். தீக்குறளை சென்றோதோம் என்ற திருப்பாவையின் மொழிக்கு திருக்குறளை படிக்க மாட்டோம் என்று திருக்குறளை இழிவுபடுத்தினார்கள் சங்கராச்சாரி. பெரியார் அரசியல் சட்டத்தில் ஜாதிக்கு பாதுகாப்பு இருக்கக்கூடாது என்றார். அரசியல் நிர்ணய சபை அமைக்கப்பட்ட போது காஞ்சி மூத்த சங்கராச்சாரி சந்திரசேகர சரஸ்வதி அதை கடுமையாக எதிர்த்தார். பிராமணர்களின் தர்மங்களும் சாஸ்திரங்களுமே நமக்கான சட்டம், வேறு அரசியல் சட்டமே தேவையில்லை என்று பகிரங்கமாக வெளி அறிவித்தார். யாகம் உள்ளிட்ட வேத சடங்குகளை எதிர்த்து பார்ப்பனியத்திற்கு எதிரான எதிராக மக்களை திரட்டினார் புத்தர். அந்த புத்த மார்க்கத்தை வீழ்த்தியவர் ஆதிசங்கரர். அதற்காகவே நான்கு திசைகளிலும் சங்கர மடங்களை அவர் நிறுவினார். மீண்டும் வேத காலத்தை உருவாக்க வேண்டும் என்பது சங்கராச்சாரியர்களின் லட்சியம். அதை தடுத்து நிறுத்த வாழ்நாள் முழுதும் போராடியவர் பெரியார். வேத காலத்தை மீண்டும் கட்டடைக்க இப்போது என்ன தேவைப்படுகிறது? இந்தியாவை அழித்து இந்து ராஷ்டிரம் உருவாக்க வேண்டும். அதற்கு மாநில உரிமைகள், மொழி உரிமைகள், பல்வேறு தேசிய அடையாளங்கள் தடையாக நிற்கின்றன. எனவே ஒற்றை ஆட்சியை நோக்கி பல்வேறு தேசிய இனங்களின் உரிமைகளை அழிக்கும் முயற்சியில் ஒன்றிய ஆட்சி துடிக்கிறது.
ஒரு சில வடமாநிலங்களில் மட்டும் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்து இந்தி பேசாத மாநிலங்கள் உட்பட பிற மாநிலங்களுக்கு மாநிலங்களை தங்களுக்கு அடிமையாக்கிக் கொள்ள முடியும் என்ற நோக்கத்தோடு தொகுதி மறுசீரமைப்பை பயன்படுத்த திட்டமிட்டு வருகிறார்கள். மக்கள் பேசாத சமஸ்கிருதத்திற்கு ஏனைய மொழிகளை விட பல மடங்கு கூடுதலாக நிதி ஒதுக்குகிறார்கள். தேசிய கல்விக் கொள்கையில் சமஸ்கிருதமே நமது பண்பாடு என்று அறிவித்திருக்கிறார்கள். அந்த பண்பாட்டை திணிப்பதற்கு வழியமைத்து தருவதற்கு மும்மொழி திட்டத்தை திணிக்கிறார்கள். சூத்திரனுக்கு கல்வியை தராதே என்ற மனுதர்ம கொள்கைக்கு வலிமை சேர்க்க தமிழ்நாட்டில் கல்வி நிதியை முடக்குகிறார்கள். திட்டமிட்டு கொழித்த குலத்தொழிலுக்கு உயிரூட்ட விஸ்வகர்மா திட்டம் வருகிறது. மக்கள் ஜனநாயகத்திற்கும் அதை மறுக்கும் வேத பாரம்பரியத்திற்கும் நடக்கும் போராட்டம்தான் இப்போது நடக்கும் அரசியல். பெரியார் சங்கராச்சாரி போராட்டம் தொடர்கிறது. தமிழ்நாட்டில் பெரியார் ஆழமாக விதைத்துச் சென்ற சிந்தனைகளை சீர்குலைத்த வேண்டும் சீர்குலைத்து விட வேண்டும் என்ற நோக்கத்தோடு சதித்திட்டங்கள் தீட்டப்படுகின்றன. ஆளுநர் பெரியாரை எதிர்த்து பேசுகிறார். மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்திலேயே பெரியாரை எதிர்க்கிறார். அயோத்திராமன் கோயிலில் ராமன் சிலையை நிறுவ சூத்திரன் மோடிக்கு உரிமையில்லை என்று சங்கராச்சாரிகள் வெளிப்படையாக அறிவிக்கிறார்கள். நிர்மலாக்கள் அந்த சங்கராச்சாரிகளை கண்டிக்கவில்லை. மாறாக சங்கராச்சாரிகளை எதிர்த்து களமாடிய பெரியாரை இழிவுபடுத்துகிறார். இதற்கு சில போலி தமிழ் தேசியவாதிகளும் தமிழனுக்கு துரோகம் இழைத்து பார்ப்பனியத்திற்கு விலை போகிறார்கள். இன்றைக்கு பெரியார் எதிர்ப்பு என்பது சங்கராச்சாரியர்களின் பார்ப்பனிய நச்சு கருத்துக்கு உயிரூட்டும் முயற்சியே ஆகும். இந்த ஆபத்தை விளக்கியும் கண்டித்தும் சனாதனத்துக்கு உயிரூட்டும் சங்கராச்சாரிகள், போலி தமிழ் தேசியவாதிகளின் துணையோடு சனாதனத்துக்கு உயிரூட்டும் சங்கராச்சாரியர்களை கண்டித்து முதல் கட்டமாக வருகிற ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் நாள் தமிழ்நாடு முழுவதும் சங்கராச்சாரிகளின் அயோக்கியத்தனங்களை கண்டித்து விளக்கி ஆர்ப்பாட்டங்கள் நடத்த இம்மாநாடு முடிவு செய்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.